அனைவருக்கும் வணக்கம். நான் பூமா கௌரி சங்கர் பேசுறேன். இந்த ஆன்மீக பதிவுல ஸ்ரீ ராகவேந்திர சுவாமியின் வாழ்க்கை வரலாற்றை பற்றி பார்க்க போறோம். வாங்க பதிவினுள் செல்லலாம். ஒரு நாள் விடியற்காலையில் திருப்பதியில் தங்கி இருந்த சமயம் திம்மன்னர் கனவில் திருமலை பெருமாள் தோன்றி, ஒரு ஞானி உனக்கு மகனாகும் பாக்கியத்தை நாம் அளிக்கிறோம். அவன் ஹரிதாசனாகவும் அவதார புருஷனாகவும் அனைவராலும் வணங்கப் பெறுவான் என்றுரைத்து மறைந்தார். கிராமத்திற்கு திரும்பிய திம்மன்னருக்கும் கோப்பம்மா அவர்கள் வீட்டில் ஆயிரத்தி ஐநூத்தி தொண்ணூத்தி எட்டில் ஞான ஒளி தவழ்ந்தது. அந்த தவச்செல்வனான ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிக்கு வெங்கடேசன் என்ற திருநாமத்தை சூட்டினர் அவரது பெற்றோர். கும்பகோணம் மத்வ மடத்தில் குருவாக இருந்து நெறி புகட்டி வந்த சுசீந்திர தீர்த்தரிடம் தெளிவான ஞானத்தை பருகித் திளைத்தார் raghavendrar. வறுமையின் பிடியில் வாடி வதங்கினாலும் கூட படித்த மாணவர்களால் ஏளனப்படுத்தப்பட்டாலும் கொடிய குளிரில் கோணிப்பாயை போர்த்தி வைக்கோல் தீமூட்டி அந்த ஒளியின் உதவியால் ஞான ஒளியை தன்னில் ஏற்றிக்கொண்டார் அவர். ஒரு நாள் இந்நிலையை கண்ட குருநாதர் தன் சால்வையையே வெங்கடேசனுக்கு போர்த்தி மகிழ்ந்தார். நியாய சூதா என்ற நூலுக்கு விளக்க உரை சொல்ல மற்ற சீடர்கள் திணறிய போது வெங்கடேசன் அழகாகவும் தெளிவாகவும் கூற கேட்ட குருநாதர் அந்த உரைக்கு பரிமளா என்று பெயரிட்டார். அன்றிலிருந்து வெங்கடேசர் பரிமளாச்சாரியா என்று அழைக்கப் பெற்றார். ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறில் வீடு திரும்பிய வெங்கடேசர் பண்பாடு செறிந்த குடும்பத்தில் பிறந்த சரஸ்வதி என்னும் நங்கையை மணந்து இல்லறத்தில் ஈடுபட்டார். இருப்பினும் அவர் எண்ணமெல்லாம் சுசீந்திர தீர்த்தரிடமே கொடிபோல் பின்னி கிடந்தது. தன் குருநாதர் புனித யாத்திரை மேற்கொள்ளும் போதெல்லாம் சீடரும் உடன் சென்றார். மத்வ மத கோட்பாடுகளை பரப்புவதில் மாபெரும் மேதையாக விளங்கிய பரிமளம் இப்போது தன் குருநாதரால் மகாபாஷ்யாச்சாரியா என்ற பட்டம் பெற்றார். மனித குலத்திற்கு செய்ய வேண்டிய சேவை கடவுளுக்கு செய்யும் சேவைக்கு நிகரானது என்பதைத்தான் செல்லும் இடமெல்லாம் போதித்து வந்தார் மகாபாஷ்யாச்சாரியார்.
தன்னை பயிற்றுவித்த மாமாவின் நினைவாக தன் மகனுக்கு லக்ஷ்மி நாராயணன் என நாமகரணம் சூட்டினார் raghavendrar. அவர் வாய் மலர்ந்தருளிய அருளுரைகள் அனைவரையும் ஆட்கொண்டன. ஒரு வேளை சோற்றுக்கும் திண்டாடி பசி நெருப்பில் வாடும் குடும்பம் ஒருபுறம், ஆற்றை கடக்க படகு உதவுவது போல ஞானாக்னி நம்மை பிறவி துன்பத்திலிருந்தும் அகற்றி ஆன்மீகமெனும் அக்கறை சேர்ப்பிக்கப்படும் என்று உபதேசம் செய்து வந்த ஞானதீரரின் அசாதாரண வாழ்வு மறுபுறம். பசி கொடுமை காரணமாக யாகம் நடத்தி பிராமணர்களுக்கு சோறு போடும் ஓர் இல்லத்திற்கு அவர் செல்ல நேரிட்டது. யாகம் நடத்தும் சாஸ்திரியார் கந்தை ஆடையை உடுத்திய நம் ஆத்ம ஞானியை கடிந்து பேசியதோடு வந்திருப்போர்க்கெல்லாம் சந்தனம் அரைத்து தருமாறு கட்டளையிட்டார். ஆனால் அரைத்த சந்தனம் பூசையோர்க்கெல்லாம் நெருப்பாய் தகித்தது. வெங்கடேசரை நோக்கி இதற்கு காரணம் என்ன என்று வினவிய போது, ஒன்றுமில்லை, அக்னியை வேண்டிக் கொண்டு சந்தனத்தை அரைத்தேன், இப்போது வருண பகவானை வேண்டுகிறேன், எரிச்சல் நின்றுவிடும் என்று சொல்ல, அவ்வாறே பரிமளாச்சாரியர் தந்த சந்தனம் தன்மையையும் சாந்தத்தையும் அனைவருக்கும் தந்தது. சொந்த வீட்டிற்கு திரும்பிய போது வீட்டின் பூட்டு உடைக்கப்பெற்று எல்லா சாமான்களும் களவு போய்விட்டன என்பதை கணவனும் மனைவியும் காண நேரிட்டது. கும்பகோணம் சுசீந்திர மடத்தை அவர் குடும்பம் அண்ட வேண்டிய நிலை ஏற்பட்டது. சுசீந்தர் தன் தள்ளாத காலத்தில் தனக்கு பின் மடத்தை பார்த்து கொள்வது யார் என்ற கவலையில் ஆழ்ந்திருந்த நேரத்தில் தெய்வம் வெங்கடேசரை அவரிடம் சேர்ப்பித்தது. அதற்கு பொருத்தமானவர் வெங்கடேசர் என்று நன்றாக அறிந்த சுசீந்திரர் guru பீடத்தை வெங்கடேசன் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று பணிந்தபோது தனக்கு குடும்பம் இருக்கிறதென்றும் தகுதியில் இன்னும் தான் அந்த அளவுக்கு உயரவில்லை என்று கூறி மறுத்தாலும் அன்றிரவு வாக்கு தேவியான ஸ்ரீ சரஸ்வதி வெங்கடேசரின் கனவில் தோன்றி, நீ ஞானிகளின் முதல்வன், மூல ராமரை பூஜைக்கத் தகுந்தவன் நீயே. இந்த guru பீடத்தில் அமர்ந்தவர்கள் பல அரிய ஆன்மீக நூல்களை படைத்து என்னை ஆனந்தத்தில் திகழச் செய்திருக்கிறார்கள். சுதா, சந்திரிகா ஆகிய நூல்களுக்கு நீ உரை எழுதி என்னை மகிழ்விப்பாயா என கூறி மறைந்தாள். வரலாற்றில் ஒரு திருப்பம் நேர்ந்தது. வெங்கடேசர் மத்வ மதத்தின் புனித பீடத்தில் வீற்றிருக்கும் பாக்கியத்தை பெற்றார். ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு பங்குனி மாதம் துதியை திதியில் தஞ்சை மன்னர் முன்னிலையில் பட்டாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது.
ஹரித்வாரம் முதல் ராமேஸ்வரம் வரை புனித யாத்திரை நிறைவுற்றது. கும்பகோணத்தில் ஹனுமாரை பிரதிஷ்டை செய்து அனைவருக்கும் வழிபடச் செய்ததோடு ஸ்ரீ வியாச ராயரையும் வணங்கும் வகையில் கடை தெருவில் கோயில் எழுப்பினார். நாள்தோறும் சுவாமிகள் நடத்தும் நேம நிஷ்டைகள், பூஜை புனஸ்காரங்கள் பிறருக்கும் வழிகாட்ட வல்லவையாய் அமைந்தன. கண்ணியமும் கட்டுப்பாடும் அவர் அமர்ந்திருந்த இடத்தை புனிதப்படுத்திக் கொண்டே இருந்தன. அதிகாலையில் சுப்பிரபாதம் ஒலிப்பது முதல் இரவு தியானம் வரை ஒரு ஒழுங்கு நிலவிற்று. அழகும் அமைப்பும் அங்கே ஆராதனையாயிற்று. தன் சீடர்களுடன் விஷ்ணுவின் பெருமையை புகழ்ந்து பேசி கலந்துரையாடலில் தன் பெரும்பான்மையான நேரத்தை அவர் பயன்படுத்தினார். வெங்கடேசர் ஆன்மீக பரிமளம் வீச மகாபாஷ்யாச்சாரியாராகி மடாதிபதியாக வீற்றிருந்த காலத்தில் நிகழ்ந்த அற்புதங்கள் ஏராளம். அவருடைய கையானது பட்ட மாத்திரத்தில் விலகி ஓடின தீராத நோய்களும் தீவினைகளும், குருடர்களுக்கு கண் கொடுத்ததும் பலரின் மனப்பிணிக்கு அறிவு மருந்து தந்ததும் அவரிருக்கும் இடத்தை ஆலயமாக்கின. அன்றாடம் ஆயிரக்கணக்கான மக்கள் அவரின் தரிசனம் காண தவிக்கலாயினர். ஆனால் தன் அதிசய சித்துக்களை அவர் அதிகமாக வெளிக்காட்டிக் கொள்ளாமல் அடக்கமாக எல்லாம் ஆண்டவன் செயல் என அடியார்களுக்கு அருளுரை விளக்கம் தந்தார். ஒரு நாள் உயிரோடிருந்த ஒருவனை கட்டிலில் படுக்க வைத்து இறந்து போய்விட்டான் என பொய் கூறிக்கொண்டு ஒரு கூட்டமே திரண்டு வந்தது. சுவாமியோ இறந்தவன் அவ்வாறே இறந்து போகட்டுமே என்றவுடன் அவன் உயிர் உடலை விட்டு அகன்றது கண்டு எல்லோரையுமே அச்சம் கவ்விக்கொண்டது. பிறகு அவருடைய கருணையுள்ளம் அவனுடைய மனைவிக்கு மாங்கல்ய பிச்சை அளித்தது. நேர்மையாக வாழ கற்றுக்கொள்ள மனித சமுதாயத்துக்கு வழிவகுத்து கொடுத்த மகான்களில் நம் சுவாமியும் நிறைவான இடம் பெற்றவர். பக்த சாங்கிரஹா என்ற நூலையும் இயற்றினார். இந்த நூல் மதுரையில் அப்பவ்ய தீட்சிதரால் யானை மேல் வைத்து மரியாதை செய்ய பெற்று ஊர்வலமாக அனைவரும் காணும் வகையில் கௌரவிக்க பெற்றது. திருமலை நாயக்கர் raghavendrar என திருநாமம் பெற்ற வெங்கடேசரை வணங்கி வரவேற்று பாராட்டினார். தியாகம் என்ற சொல்லுக்கு பொருளாக விளங்கியவர் raghavendrar. கரிய திருமேனி, சிறிய உருவம், தளராத தேகக்கட்டு, அருள் பொழியும் பெருவிழிகள், எப்பொழுதும் ஆற்றொழுக்கான இனிய பேச்சு, அமைதி தவழும் குழந்தை முகம், கடவுளே அவரது விடாப்பிடி. பரமாத்மாவின் கருணையை நினைத்துருகுவதே காலம் முழுவதும் அவர் மேற்கொண்ட செயல். உடுப்பியில் அவர் தங்கியிருந்தபோது பக்தி பெருக்கு முதிர்ந்து ஞானப்பழமாய் திகழ்ந்தார் அவர்.
தந்திர தீபிகா, நியாய முக்தாவளி, சந்திரிகா, பிரகாசர், பரிமளா ஆகிய நூல்கள் உடுப்பியில்தான் இயற்றப்பெற்றன. பல திருப்பணிகளை வழிநெடுக முடித்துக்கொண்டு துங்கபத்ரை நதி தீர்த்தத்தில் அமைதி பெற சுவாமிஜி வந்து சேருகிறார். ஆந்திர பிரதேசத்தில் கர்னூல் மாவட்டத்தில் எம் மாகனூர் தாலுகா மஞ்சோல் பகுதியில் மந்த்ராலயம் பிகைக்கு கோயில் உருவாகிறது. கடைக்கால் போடும்போது கருஞ்சாம்பல் வெளிவருகிறது. அங்குதான் பிரகலாதன் தவமிருந்து சமாதி அடைந்த இடம் என்று சுவாமிஜி குறிப்பிடுகிறார். முற்பிறவியில் நம் raghavendrar தான் பிரகல்லாதனாக அவதரித்தவர் என்று நரசிம்ம புராணம் கூறுவது சிந்திக்கத்தக்கது. பிருந்தாவனம் அமைகிறது. அங்குதான் சுவாமிகள் அடக்கம் ஆகப் போகும் பாதாள வழி அமைக்கப் பெறுகிறது. உள்ளே சென்று பத்மாசனத்தில் நிஷ்டையில் அமரப்போகிறார் raghavendrar. ஜபமாலை கையிலிருந்து நழுவியவுடன் தான் அமர்ந்துள்ள இடத்தை பலகையால் மூடிவிட வேண்டும் என்பது அவருடைய அன்பு கட்டளை. ஆயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு விரோதி வருடம் தை மாதம் இரண்டாம் நாள் சுவாமிஜி பிரியா விடை பெற்றுக் கொள்கிறார். மூலராமரை வணங்குகிறார். கையில் வீணையை ஏந்தி கோவிந்த நாமத்தை போற்றி பைரவி ராகத்தில் பாடி மகிழ்கிறார். புனித தீர்த்தத்தை பக்தர்கள் மேல் தெளித்து ஆசிக்கரம் காட்டி உள்ளே சென்று அமர்ந்த அந்த ஞானி கூறிய கடைசி அறிவுரை இது. என்றும் நிலைத்ததை தேடுங்கள். மனித வாழ்க்கை அருமையானது, அபூர்வமானது. புலன்களுக்கு ஆட்கொள்ளப்பட்டு மனித தேகத்தின் புனிதத்தை கெடுத்துக் கொள்ளாதீர்கள். கடவுளின் காலடியில் முழு மனதோடு சரணடையுங்கள். எதிர்காலத்தை பற்றி கனவுகள் கண்டு கொண்டு இருக்கிற காலத்தை வீணாக்காதீர்கள். கடவுள் ஒருவரால் தான் உங்களை காப்பாற்ற முடியும். மந்த்ராலயத்தில் மணியோசை கேட்கிறது. ஓம் எனும் ரீங்காரம் ஒலிக்கிறது. துளசி மணக்கிறது. ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிஜி இன்னும் நம்மிடம் வாழ்ந்து கொண்டிருப்பதாகவே தோன்றுகிறது. பூஜ்யாய ராகவேந்திராய சத்ய தர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருட்சாய நமதாம் காமதேனுவே நமதாம் காமதேனுவே. இவ்வளவு நேரம் பொறுமையா கேட்டதுக்கு முதல்ல நன்றி. இந்த ஆன்மீக பதிவை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் கிட்ட கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைபும் கண்டிப்பா செய்யுங்க. மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் மீண்டும் இணையலாம். வாழ்க தமிழ். நன்றி, வணக்கம்.